வணக்கம் அன்பு நண்பர்களே. திமுக காங்கிரஸ் கூட்டணியில எந்த விதமான சிக்கலும் இல்லாம முதல் முறையா ஒரு தொகுதி பேசி முடிக்கப்பட்டிருக்கு. சில தொகுதிகள்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா கூட திமுக நாங்க போட்டியிடணும்னு ஆசைப்பட மாட்டோமாங்க அப்படின்னு கேட்பாங்க. சில இடங்கள்ல திமுக ஜெயிச்சிருந்தா காங்கிரஸ் நாங்க அந்த தொகுதியை இந்த முறை தாங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்படி எந்த விதமான சிக்கலும் இல்லாம கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை அப்படியே திமுக தூக்கி காங்கிரஸ் வசமே கொடுத்துட்டாங்க. இதுக்கு பின்னணி என்ன? உண்மையிலேயே கன்னியாகுமரி தொகுதியை திமுக விட்டு கொடுத்ததனுடைய முழுமையான பின்னணியை தான் விவரிக்க போறோம் நம்ம இந்த வீடியோல. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு, பத்மநாபபுரம்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இந்த மாவட்டத்துக்குள்ள, இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கு. இதுல கட்சிகளுடைய பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் பெரிய பலத்தை வச்சிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து மனோ தங்கராஜ் அவர் அமைச்சராகவும் இருக்கார். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி அதிமுக வசம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் முன்னாள் அமைச்சர், அவர் இப்பொழுது எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். இது மட்டும் இல்லாம நாகர்கோவில் தொகுதியை பொறுத்தவரை அங்கு பாஜக வெற்றி பெற்று எம்.ஆர். காந்தி அப்படிங்கிறவங்க அங்க சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார். இப்படி எல்லா கட்சிகளுமே ஓரளவு பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல இந்த பாராளுமன்ற தொகுதியை காங்கிரஸ் கிட்ட அப்படியே திமுக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படியே தூக்கி கொடுக்கறதுக்கான காரணம் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டுல மற்ற தொகுதிகள் எல்லாத்துலயுமே திமுகவோட முதுகுல தான் காங்கிரஸ் ஏறி உட்கார்ந்து இருக்கு. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும்தான் காங்கிரசினுடைய முதுகுல ஏறி திமுக உட்கார்ந்துருக்கு. எப்படிங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு எல்லா கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்ட கடந்த 2014 பாராளுமன்ற தேர்தல் இந்த தொகுதிக்கு மிக முக்கியமான ஒரு உதாரணம். அந்த தேர்தல்ல தமிழகம் முழுவதும் 2014ஆம் ஆண்டு அஇஅதிமுக தனித்து தேர்தலை சந்திச்சுச்சு. அந்த தேர்தல்ல தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மோடியா இந்த லேடியான்னு கேட்டு தேர்தலை சந்திச்சாங்க. அது ஒரு பக்கம் 2014 தேர்தல். அதே நேரத்துலதான் நாடு முழுவதும் மோடி அலை வீசினதா பார்க்கப்பட்டுச்சு. அதுல ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டுல மோடி அலை வீசாட்டா கூட அஇஅதிமுக மொத்தம் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதியில 37 தொகுதிகள்ல ஜெயிச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில பாஜகவினுடைய பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருந்தாரு. அவர் மத்திய இணையமைச்சராகவும் இருந்தார். அந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவும் காங்கிரசும் தனித்தனியாக தேர்தலை சந்திச்சாங்க. அந்த நேரத்துல ரிசல்ட் எப்படி இருந்துச்சு தெரியுமா? பாஜக முதலிடத்துக்கு வந்துச்சு, காங்கிரஸ் ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு. அதிமுக ஆளுங்கட்சியா 37 தொகுதிகளை சுருட்டுன அதிமுக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில மூன்றாவது இடம் வந்துச்சு. அப்ப திமுக நீங்க கேட்கறது டெபாசிட் போயிருச்சு. அப்ப அப்படித்தான் நீங்க தனித்து நிற்கிற பொழுது திமுகவினுடைய பலம் இருக்கிறதா தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ அதற்கு பின்புதான் அதுவரை அமைப்பு ரீதியா கன்னியாகுமரின்னு செயல்பட்டு வந்த இந்த மாவட்டமே கன்னியாகுமரி கிழக்கு, கன்னியாகுமரி மேற்கு அப்படின்னு மாத்திருந்தாங்க. சரி, அதற்கு பின்பு இப்ப ஆளுங்கட்சி ஆயிட்டாங்களே, இந்த முறை கேட்கவாது செய்யலாம்ல, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியில ஏன் கேட்கல அப்படின்னா அதுக்கு பின்னாடி திமுகவினருடைய அங்கலாய்ப்புகள் வந்து பயங்கரமா வந்து விழுகுது. கன்னியாகுமரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அமைப்பு ரீதியா கிழக்கு மேற்கு என்று இரண்டாக செயல்படுது. அதுல கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மேயராகவும் இருக்கிறார் மகேஷ். கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் அமைச்சராகவும் இருக்கிறார் மனோ தங்கராஜ். இதுல ஏன் திமுக கேட்கவே இல்லை அப்படின்னா அதற்கு பின்பு வந்து விழக்கூடிய கதைகள் வந்து ரொம்ப வினோதமானவை. இதுல கிழக்கு மாவட்ட செயலாளருக்கும் மேற்கு மாவட்ட செயலாளருக்கும் ஆகாது. சரி, அந்த கதை ஒரு பக்கம் இருக்கு. கிழக்கு மாவட்ட செயலாளருக்கும் முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜனுக்கும் ஆகாது, அது ஒரு கதை இருக்கு. கிழக்கு மாவட்ட செயலாளருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் நவீன்குமாருக்கும் ஆகாது. இடையில அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி பலவேறு வகையான திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பல்வேறு வகையான சிக்கலுக்குள்ள, உள்கட்சி குழப்பத்துல, இடியாப்ப சிக்கலுக்குள்ள அவங்களால மீளவே முடியாத அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறதா தான் இதுல இருந்து திமுக தொண்டர்களே சொல்றாங்க. நல்ல வேலைப்பா தொகுதியை ஒதுக்கல, ஒதுக்கி இருந்தா இவரை பிடிக்காதுன்னு அவர் வேலை பார்க்க மாட்டாரு, அவரை பிடிக்காதுன்னு இவர் வேலை பார்க்க மாட்டாரு. விஜயவசந்தோட நிலைமை தான் பாவம் ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தொகுதியை ஒதுக்கி இருந்தாங்கன்னா நாங்களும் தோல்வியை தழுவி இருப்போம், அவருக்கும் ஒரு தொகுதி மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு பேசுற திமுகவினரே இருக்காங்க. சோ திமுக இப்ப இன்னொரு விஷயத்துல கூட தவறு பண்ணிருச்சு. இந்த நாடாளுமன்ற தொகுதியை கேட்டாவது பெற்றிருந்தால் என்று சொன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அமைப்பு ரீதியாக திமுகவை எவ்வளவு தூரம் பலப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் என்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கக்கூடிய பார்வை பார்க்கிறவங்களும் இருக்காங்க. சோ திமுகவை பொறுத்தவரை காங்கிரசுக்கு கேட்டவுடன் தொகுதியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ்காரங்க நினைச்சாங்கன்னா தங்களிடம் இருக்கக்கூடிய தங்களால் வெல்லவே முடியாத ஒரு தொகுதியை இந்தாப்பா கொஞ்சம் வாங்கிட்டு போயிருங்கப்பா, அப்படியே ஒதுங்கி போயிருங்கப்பா அப்படின்னு சொல்லி திமுக தள்ளி விட்டுருக்கு அப்படின்னு தான் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றபடி விஜய் வசந்திற்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் மற்ற கட்சிகள் பிரதான கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிக்கல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை ஜெனிஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. அஇஅதிமுகவை பொறுத்தவரை இந்த முறை ஒரு மீனவர் சமூகத்திற்கு வாய்ப்பளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இப்பொழுது வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளரா அந்த கட்சியை பொறுத்தவரை நம்புறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய முகமாக இப்பொழுது பசலியான் என்பவரை முன்னிலைப்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாஜக இன்னும் வேட்பாளரை முறைப்படி அறிவிக்கல. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இங்கு கூட்டணி பலம் பெரிதாக இருக்கக்கூடிய திமுக, அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இங்கு வலுவாக இருக்கக்கூடிய பகுதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று மதிமுக உட்பட ஒரு வலுவான கட்சி திமுக அணியோடு இருக்கிறது. அந்த கூட்டணி பலத்தால் விஜய் வசந்த் மிரட்டப் போகிறாரா அல்லது தனித்தனியாக ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தலை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் யார் வெற்றி பெறுவார்கள் என்கிற ஒரு பரபரப்பு இருக்கும். தேர்தல் நேர வியூகங்கள் பலவாறாக இருக்கும். அந்த தேர்தல் நேர வியூகத்தில் விஜய் வசந்த் வீழ்த்தப்பட போகிறாரா அல்லது வழக்கம் போல் வெற்றியை பெறப் போகிறாரா, கூட்டணி பலத்தால் முஷ்டி முறுக்க போகிறாரா அல்லது கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய உள்ளூர் நிர்வாகிகளின் குழப்பங்களினால் அவர் சோர்ந்து போக போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப விஜய் வசந்தை பத்தி பேசியிருக்கீங்களா, அவரை வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்களா நீங்க கேட்கலாம். அவருக்கு எதிராக இங்க யாரும் சீட்டு கேட்கல பெருசா, ஏன்னா அவர் பெரிய செல்வந்தர், வசதியானவர் அப்படிங்கறதுனால அவருக்கே சீட்டு கொடுக்கணுங்கிற பார்வை வந்து அந்த கட்சியினுடைய பலருக்குமே கூட வந்திருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இருந்தாலும் அந்த கட்சி யாரை வேட்பாளராக முன்னிலைப்படுத்த போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.